அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுக்கு இதயத்திலே கோயில் கட்டி அந்த ஈசனை எழுந்தருளச் செய்தவர்தான் பூசலார். திருநின்ற ஊர் என்கின்ற ஒரு திருத்தலம் உண்டு. அந்த ஊரிலே பூசலார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிவன் அடியார் இருந்தார். அதாவது அவருடைய உடம்பெல்லாம் திருநீற்றை பூசிக்கொண்டிருந்ததனால அவருக்கு பூசலார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திருப்பெயர் அவருக்கு அமைந்தது. மெய்யன்பர்களே, அவர் வந்து திருநின்ற ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று நினைத்தார். ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் பணம் தேவைப்படும். பணம் அவரிடம் இல்லை. ஆனால் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கின்ற மனம் அவரிடம் இருந்தது. எனவே அந்த மனத்தினாலே கோயில் கட்ட வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். அதன் காரணமாக என்ன செய்கின்றார் என்று சொன்னால், தன்னுடைய மனதுக்குள்ளே அந்த வாஸ்துக்கு உரிய ஒரு நாளை குறித்தெடுத்துக் கொள்கிறார். குறித்து கொண்டு அந்த திருநாளிலே அந்த பூமி பூஜையை தொடங்குகின்றார். அதன் பிறகு அஸ்திவாரத்தை போடுகின்றார். இவையெல்லாம் மனதிலே நடக்கின்றது. பலிபீடம் அமைக்கின்றார், ராஜ கோபுரம் அமைக்கின்றார், அதே போல கொடிமரம் அமைக்கின்றார், அர்த்த மண்டபம் அமைக்கின்றார், எல்லா வல்ல இறைவன் எழுந்தருளக்கூடிய அந்த கருவறையும் அமைக்கின்றார். இவையெல்லாம் தன்னுடைய மனதிலே அந்த இறைவனை நினைத்து நினைத்து அந்த இறைவனுக்காக இப்படி மனதிலே கோவில் கட்டி விடுகின்றார். அந்த கோயிலினுள்ளே எல்லாம் வல்ல சிவபெருமானை எழுந்தருள செய்ய வேண்டும் என்பதற்காக அதற்கும் அவர் நாள் குறித்து விடுகின்றார். இப்படி அதற்குரிய நாளையும் அவர் குறித்து விட்டார். குறித்து அந்த குடமுழுக்குரிய தேதியையும் அவர் அந்த மனதிலே நினைத்து நினைத்து சிவபெருமானுடைய அனுமதியை பெற்று அந்த குடமுழுக்குக்கும் நாள் குறித்து விட்டார். இந்த காலகட்டத்திலே பல்லவ நாட்டை ஆட்சி செய்த மன்னன் ராசசிம்மன். ராசசிம்மன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பல்லவ மன்னன் காஞ்சிபுரத்திலே எல்லாம் வல்ல சிவபெருமானுக்காக கைலாயநாதருடைய ஆலயத்தை கட்டினார். அப்பொழுது அவரும் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு தேதியை குறிக்கின்றார். அப்படி குறித்து குறித்து விட்டு அன்றைக்கு இரவிலே அவர் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சிவபெருமான் அந்த ராஜசிம்ம பல்லவ மன்னனுடைய கனவிலே சென்று, ஐயா மன்னவனே, பாண்டிய பல்லவ மன்னவனே, நீ எனக்காக கோயில் கட்டி ஒரு நாளிலே கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று குறித்திருக்கின்றாய். ஆனால் அதே நாளிலே திருநின்ற ஊரிலே என்னுடைய அடியவர் ஒருவர், பூசலார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அடியவர் தான் ஒரு கோயிலை எழுப்பி இருக்கின்றார். அந்த கோயிலே நான் எழுந்தருள இருப்பதனால் நீ பிரிதொரு நாள் உன்னுடைய குடமுழுக்கை வைத்துக்கொள் என்று அவர் சொல்லுகின்றார். இப்படி சொன்னதை, இறைவன் சொன்னதை, கனவுலே வந்து சொன்னதை கேட்ட அந்த ராஜசிம்மன் அந்த திருநின்ற ஊர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருத்தலத்துக்கு ஓடோடி வருகின்றார். அங்கே இருக்கின்றவரிடம் கேட்கின்றார், இங்கே எங்கே கோயில் குடமுழுக்கு எங்கே நடைபெற இருக்கின்றது, எங்கே சிவாலயம் கட்டப்பட்டிருக்கின்றது என்று கேட்கின்றார். இந்த ஊரிலா சிவாலயம் என்பதே இல்லை என்று சொல்லுகிறார்கள். இல்ல பூசலார்னு ஒருத்தர் கட்டியிருக்காராம்ல அப்படின்னு ராஜா கேட்கின்றார். அட, அவர் அங்க ஒரு மரத்தடியில உட்கார்ந்துட்டு மனசுக்குள்ள என்ன தியானம் நினைச்சிட்டு தியானம் பண்ணிட்டே இருப்பாரு. அவராச்சு கோயில் கட்டுறாச்சு, ஏமன்னா இப்படி வந்து ஏமாந்து போய் நிற்கிறீர்கள் என்று சொன்னார்களாம். அப்படி சொன்ன உடனே அந்த பூசலாரை காட்டுங்கள் என்று மன்னன் ராஜசிம்மன் சொல்லுகின்றான். பூசலாரிடம் போகின்றார். ஐயா, தாங்கள் கோயில் கட்டியிருக்கின்றீர்களாம், அந்த கோயிலிலே நாளைக்கு இறைவன் எழுந்தருள இருக்கின்றானாம். எனவே நான் காஞ்சியிலே கட்டிய கைலாயநாத கோயிலுக்கு இன்னொரு நாள் எழுந்தருள்வதாக இறைவன் சொல்லி இருக்கின்றாயே, எங்கேயா அந்த கோயிலை கட்டியிருக்கிறீர்கள் என்று கேட்ட உடனே பூசலார் மெய் சிலுத்து மனதிலே கட்டிய கோயிலுக்கு ஆண்டவன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றானா என்று நினைத்து, ஐயா பல்லவ மன்னனே, நான் மனதினாலே அதாவது ஆண்டவனுக்கு கோயில் கட்டுவதற்கு என்னிடம் பணம் இல்லை, அதனால் மனதினாலே கோயில் கட்டியிருக்கின்றேன் என்று சொன்னாராம். உடனே அந்த மனக்கோயில், அவர் கட்டிய அந்த மனக்கோயில் பூசலாருடைய மார்பகத்திலே இருந்த, அதாவது அவருடைய நெஞ்சிலே ஒளியாக பிரதிபலித்து அவர் எப்படியெல்லாம் கோயில் கட்டினாரோ அது அந்த பல்லவ மன்னனுக்கும் அந்த ஊரிலே இருந்தவருக்கும் தெரிந்ததாம். அதன் பிறகு பல்லவ மன்னன் அந்த ராஜசிம்மன் நம்முடைய பூசலாரிடம் அனுமதி பெற்று அவர் மனதிலே எப்படி கோயில் கட்டினாரோ அதே கோயிலை திருநின்ற ஊரிலே கட்டினாராம். அந்த இறைவனுக்கு இருதயேஸ்வரர் என்று சொல்லப்படக்கூடிய திருநாமத்தையும் சூட்டி அந்த கோயிலே குடமுழுக்கெல்லாம் நடந்ததாம். அந்த இருதயாலீஸ்வரர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருக்கோயில் திருநின்ற ஊரிலே பூசலாருடைய மனதிலே கட்டப்பட்டு அது பின்னாலே அந்த மனக்கோயில் கற்கோயிலாக திருநின்ற ஊரிலே எழுப்பப்பட்டது. அன்பர்களே, இந்த இருதயாலீஸ்வரர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இறைவனுடைய திருக்கோயிலே சென்று நாம் எல்லா வல்ல சிவபெருமானையும் மரகத அம்பிகை என்று சொல்லப்படக்கூடிய அம்பிகையையும் நாம் வணங்கினோம் என்று சொன்னால் நமக்கு இதய நோயிலே பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், இதய நோயிலே பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் அந்த நோயிலே இருந்து இறைவனுடைய திருவருளால் விடுபடலாம். எனவே இருதயத்திலே பாதிப்பு இருக்கின்றவர்களுக்குரிய பரிகார ஸ்தலமாக அந்த இருதய ஆலயேஸ்வரர் கோயில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருநின்ற ஊரில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வணங்குங்கள், இதயத்தை பலமாக்குங்கள், இதய நோயிலே இருந்து விடு விடைபெறுங்கள். அந்த இதய நோய் இல்லாத ஒரு இன்பமயமான வாழ்க்கையை வாழுங்கள். எல்லாம் வல்ல ஈசனுடைய அருள் அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.